ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மதுரை KM சாரீஸில் இருக்கோம். ஸோ KM sarees எல்லாத்துக்கும் தெரியும் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம KM sarees Madurai Keezhavasal விளக்குத்தூணில் அடையார் அனந்தபவனுக்கு ஆப்போசிட் சந்துக்குள்ளே உள்ளதான் நம்ம KM sarees. So நம்ம KM சாரீஸில் இப்போ நம்ம இருக்கக்கூடிய செக்ஷன் பார்த்தீங்கன்னா டாப் செக்ஷனில் இருக்கும். ஸோ இந்த டாப் செக்ஷனில் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு. Tops, leggings, Patiala, churidar, churidar material. So அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க, அதாவது கிட்ஸுக்கான ஐட்டங்கள் இருக்குது. ஸோ பிறந்த குழந்தைங்கலேருந்து ஒரு 12 வயசு வரைக்கும் போடுற மாதிரி பனியன் கிளாத் ஐட்டங்கள், அதாவது ஜென்ஸுக்கு பசங்களுக்கு இருக்குது, பொண்ணுங்களுக்கு இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஷர்ட் கலெக்ஷன்ஸில் எல்லாமே இருக்குது. ட்ராக் சூட், டிஷர்ட்ஸ் எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது. ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கான பாய் ஷூட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா பசங்களுக்கான டிஷர்ட் வித் 3/4 பேண்ட்டோட வரும் உங்களுக்கு. ஸோ இந்த கிளாத்துமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இது டிஷர்ட் வரும். டிஷர்ட்டில் வந்து பிரிண்டட் இருக்கும். ஸோ இதில் வந்து ஒரு பாக்ஸில் 5 இல்லை 6 பீஸ் வரும். ஸோ ஆறுமே வேறு வேறு கலர், வேறு வேறு பிரிண்டில் தான் வரும். ஸோ வித் 3/4 பேண்ட்டோட வந்துடும். இது உங்களுக்கு நல்ல கான்ட்ராஸ்ட்டாக தான் இருக்கும் இது. ஸோ டிஷர்ட் ஒரு கலர்லையும் ஃபேண்ட் ஒரு கலர்லையும் தான் இருக்கும். ஸோ இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 45லேருந்து ஆரம்பித்து 75 வரைக்கும் இருக்குது. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு வயசுலேருந்து ஆரம்பித்து 12 வயசு வரைக்கும் தாராளமாக போட்டுக்கலாம். ஸோ இதோட ரேட் நம்ம இப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 45லேருந்து 55 வரைக்கும் 160 ரூபாயும், 60லேருந்து 75 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 170 ரூபாயும். இதோட சைஸ் நம்ம சைஸ்க்கு தகுந்தாப்புல நம்ம ரேட் கொடுத்துக்கிருக்கோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம KM sarees ஒரு ஹோல்சேல் கடை அப்படின்றனால ஸோ எல்லாமே பாக்ஸ் பாக்ஸாக தான் வரும். சிங்கிள் பீசஸாக எதுவும் வராது.
சார் ஒரு பாக்ஸாக தான் எடுத்துக்கோங்க சார்.
கண்டிப்பாக இது எல்லாமே பாக்ஸ் பாக்ஸஸ் தான் எடுக்கணும். சிங்கிள் பீசஸும் எதுவும் நம்ம தரமாட்டோம். ஏன்னா KM sarees ஒரு ஹோல்சேல் கடை அப்படின்னு உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இது எல்லாமே பாக்ஸாக தான் பர்ச்சேஸ் பண்ணிக்கணும் நம்ம. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா அது ஒரு 3/4 கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். டிஷர்ட் வித் 3/4 கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம முன்னாடி பார்த்தது பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராஸ்ட் மேட்ச்சில் பார்த்தோம் நம்ம. ஸோ இப்போ பார்க்குற இந்த டிஷர்ட் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா செல்ஃப் கலரில் உங்களுக்கு வரும். ஸோ டிஷர்ட் வித் அதே மாதிரி டிஷர்ட் வித் அது மாதிரி 3/4 பேண்ட்டோட வரும் உங்களுக்கு. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சேம் கலர்ஸில் விரும்புவாங்க, நிறைய பேர் கான்ட்ராஸ்ட்டாக விரும்புவாங்க. ஸோ அதுக்கு தகுந்தாப்புல இருக்கும். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸுக்கு உங்களுக்கு 5 பீஸ் வரும். ஸோ அஞ்சுமே வேறு வேறு கலர், வேறு வேறு பிரிண்டில் தான் இருக்கும். ஸோ எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர்ஸாக தான் இருக்கும். ஏன்னா இது எல்லாமே கிட்ஸுக்கான கலெக்ஷன். ஸோ கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு கலர்ஸில் தான் இது கிடைக்கும்.
ஸோ 5 பீஸ் இருக்கும், 5 செட்டு.
5 செட்டு இருக்கும் இதில். ஸோ இதுவும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து 45லேருந்து ஆரம்பித்து சைஸ் 45லேருந்து ஆரம்பித்து ஸோ 80 சைஸ் வரைக்கும் கிடைக்கும். அதாவது ஒரு வயசுலேருந்து ஆரம்பித்து 80 12 வயசு வரைக்கும் தாராளமாக போட்டுக்கலாம். ஸோ ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி தான் 45லேருந்து ஆரம்பித்து 55 வரைக்கும் 160 ரூபாயும், 60 சைஸ்லேருந்து 80 சைஸ் வரைக்கும் 170 ரூபாயும் இதோட ரேட் நம்ம கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் டிஷர்ட் வித் ஃபேண்ட்டோட வருது. இது ஒரு பாய் ஷர்ட்டு, பசங்களுக்கான ஷர்ட்டு, டிஷர்ட் வித் ஃபேண்ட்டோட வந்திருக்கும். ஸோ முன்னாடி பார்த்த நம்ம ரெண்டு ஐட்டமே பார்த்தீங்கன்னா டிஷர்ட் வித் 3/4 வந்திருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா டிஷர்ட் வித் ஃபேண்ட்டோட வந்துடும். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கான்ட்ராஸ்டான மேட்சிங்கில் கிடைக்கும்.
ஸோ இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 45லேருந்து 80 சைஸ் வரைக்கும் இருக்குது. அதாவது ஒரு வயசுலேருந்து 12 வயசு வரைக்கும் போட்டுக்கலாம். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸுக்கு உங்களுக்கு 5 பீஸ் கிடைக்கும். ஸோ அஞ்சுமே வேறு வேறு கலர், வேறு வேறு டிசைன்ஸில் தான் இருக்கும் எல்லாமே. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 45லேருந்து 55 வரைக்கும் 180 ரூபாயும், 60லேருந்து 80 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 190 ரூபாய் நம்ம சைஸ் தகுந்தாப்புல நம்ம ரேட் கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம KM sarees ஒரு ஹோல்சேல் கடை. ஸோ அப்படின்றனால இது வந்து மொத்தமாக தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம்.
ஸோ இந்த பாக்ஸ் வந்து ஒவ்வொன்றும் ஒரு டிசைன் இருக்குமா காட்டுறீங்களா?
ஆமாம், 5 கலர் இருக்கும், அஞ்சுமே வேறு வேறு டிசைன் இருக்கும் நமக்கு.
ஓகே.
ஸோ நம்ம இது வரைக்கும் பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பசங்களுக்கான கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். ஸோ இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸுக்கான கலெக்ஷன்ஸ், அதாவது பொம்பளை பிள்ளைங்களுக்கான கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு, அதாவது ஒரு வயசுலேருந்து 12 வயசு வரைக்கும் போடுற மாதிரி ஒரு நைட் ஷூட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா கலர் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். ஸோ இது டிஷர்ட் வித் ஃபேண்ட் அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸில் வரும். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம சைஸ் பார்த்தீங்கன்னா 50லேருந்து 80 வரைக்கும் கொடுத்துருக்கோம். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுக்கு 5 பீஸ் வரும். ஸோ அஞ்சுமே வேறு வேறு கலர், வேறு வேறு டிசைனில் சூப்பரான ஒரு கலர் மேட்சிங்கில் தான் இருக்கும் நமக்கு. கலர்ஸ் பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இதோட சைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு 45லேருந்து 80 வரைக்கும் இருக்கும். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு வயசுலேருந்து 12 வயசு வரைக்கும் தாராளமாக போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி சைஸ் தான் கொடுத்துருக்கோம். ஸோ இது மட்டும் சைஸுக்கு தகுந்தாப்புல ரேட் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 சைஸ்லேருந்து 55 வரைக்கும் 145 ரூபாயும், 60லேருந்து 80 வரைக்கும் உள்ள சைஸ் பார்த்தீங்கன்னா 160 ரூபாய் இருக்கும். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே கட்டுக்கட்டாக தான் வரும். ஸோ எதுவுமே சிங்கிள் பீசஸாக வராது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரீஸ்டாக் நம்ம பண்ணியிருக்கோம். ஏன்னா மக்கள் வந்து அதிகமாக கேட்டுக்கிட்டே இருந்த கலெக்ஷன்ஸ் தான் நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா லேடிஸுக்கான நைட் சூட் கலெக்ஷன். ஸோ இது வரைக்கும் நம்ம கிட்ஸுக்கான எல்லா கலெக்ஷன்ஸும் பார்த்தோம். ஸோ இப்போ பார்க்க போகிறது லேடிஸ்க்கான நைட் சூட் கலெக்ஷன்ஸ். அதாவது எஸ் சைஸ்லேருந்து XXL வரைக்கும் நம்மகிட்ட இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு 15 வயசுக்கு மேலே யாருமே தாராளமாக போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு மேட்சிங்கில் சூப்பராக இருக்கும். டிஷர்ட் வித் ஃபேண்ட்டோட இருக்கும். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குறோம். ஸோ ஒரு பாக்ஸில் 5 பீஸ் இருக்கும். ஸோ அஞ்சுமே வேறு வேறு கலர், வேறு வேறு டிசைன்ஸில் தான் இருக்கும். இது சைஸ் பார்த்தீங்கன்னா எஸ்லேருந்து S, M, L, XL, XXL. So 5 சைஸில் நம்ம கிடச்சிருக்கு. ஸோ இது எஸ் சைஸோட ரேட் பார்த்தீங்கன்னா 195 ரூபா, எம்மோட ரேட் 200 ரூபா, எல் வந்து 205 ரூபா, எக்ஸ்எல் வந்து 210, XXL 215 ரூபா. ஸோ ரேட் வந்து இது ஒவ்வொரு சைஸுக்கும் தகுந்தாப்புல டிஃப்ரெண்ட் ஆகுது. ஸோ நம்ம KM sarees ஒரு ஹோல்சேல் கடை. ஏன்னா திரும்ப திரும்ப என்ன சொல்கிறேன்னு பார்க்காதீங்க, நம்ம KM sarees வந்து ஒரு ஹோல்சேல் கடை. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் பாக்ஸ் பாக்ஸாக தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஸோ சிங்கிள் பீசஸாக எதுவும் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 3 பீஸ், அதாவது சுடிதார் செட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் நான் ஒரே ஒன்று சொல்லிக்கிறேன். ஏன்னா நிறைய மக்கள் நம்ம 3 பீஸ் செட் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கோம். 3 பீஸ், அதாவது 3 சுடிதார் சேர்த்து இந்த ரேட் அப்படின்னு நிறைய பேர் டவுட் கேட்குறாங்க. ஸோ அது இல்லைங்க, 3 பீஸ் செட்டுன்றது டாப், பாட்டம் அண்டு ஷாலோட சேர்த்து தான் 3 பீஸ் செட். ஏன்னா நிறைய மக்கள் வந்து நம்மகிட்ட ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டே இருக்காங்க, 3 சுடிதார் சேர்த்து இந்த ரேட்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 3 பீஸ் செட்டு நம்ம பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா நமக்கு எம்லேருந்து XXL வரைக்கும் நம்மகிட்ட இருக்குது, அவைலபிள் இருக்குது.
ஒரு கட்டுக்கு வந்து 4 பீஸ் அல்ல 5 பீஸ் வரும். ஸோ ஒவ்வொரு ஒன்று வந்து ஒவ்வொரு சைஸாக இருக்கும். ஸோ எம் வந்து பார்த்தீங்கன்னா எம்மில் ஒரு 4 பீஸ் இருக்கும், எல்னா எல்ல 4 பீஸ் இருக்கும். ஸோ ஒவ்வொரு கட்லையும் 4 4 கலர்ஸ் வந்துடும். ஒரே டிசைனில் இருக்கும், 4 4 கலர்ஸ் வந்துடும். ஸோ நம்ம பார்க்கக்கூடிய சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸ் இது. ஸோ ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 315 ரூபா தான். 315 ரூபாய்க்கு அழகான ஒரு டாப்பு. ஸோ அதுக்கு மேட்சாக வந்து நம்ம ஃபேண்ட்டு வித் ஷாலோட கொடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில் இருக்கும். ஸோ கலர் மேட்சிங்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா எம்லேருந்து XXL வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டில் 4 கலர்ஸ் இருக்கும். ஸோ நாலுமே ஒரே டிசைனில் வேறு வேறு கலர்ஸில் சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த ரேக்கில் பார்க்கக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே பார்த்தீங்கன்னா இப்போ நான் வச்சிருக்கக்கூடிய 3 பீஸ் செட் தான். இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது. ஸோ எல்லாமே கட்டுக்கட்டாக இருக்கும். ஸோ நம்ம அப்படியே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா சாலோட கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம KM சாரீஸில் சாலோட ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா 27 ரூபாயில இருந்திருக்கு. ஸோ இந்த சால் பார்த்தீங்கன்னா வெறும் 27 ரூபா மட்டும்தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 30+ கலர்ஸ், அதாவது 30க்கு மேற்பட்ட கலர்ஸ் இருக்குது இந்த சால்ஸ் எல்லாத்துலேயுமே. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காட்டன் ஷால் இருக்குது, 45 ரூபாயில இருந்து 45 ரூபாயில இருந்து இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மார்பிள் ஷால், அதாவது நாஜ்மின் மார்பிள் ஷாலு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம 68 68 ரூபாயிலேருந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்குறது நம்ம ஷிம்மர் ஷாலு, ஷிம்மர்ஸ் லெகின்ஸ் வந்து ஸோ அதுக்கு மேட்சாக வந்து ஷிம்மர் ஷால் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த ஷிம்மர் ஷால்லையும் 30+ கலர்ஸ், அதாவது நிறைய கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இது வெறும் 95 ரூபா மட்டும்தான் நம்மகிட்ட. ஸோ அந்த மார்பிள்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட்டு பிரிண்டரில் கொடுத்துருக்கோம். பிரிண்டர் ஷாலு 100 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகியிருக்கு. ஸோ இதுலேயுமே நம்மகிட்ட 30+ கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஸ்டோன் ஷால்ஸ்லேயும் நம்மகிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் இப்போ உங்களோட வீடியோவில் கொஞ்சம் மட்டும் காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா 110 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங். ஸோ ஃபுல்லாக ஸ்டோன் வச்சுருக்கோம், ஸ்டோன் ஒர்க் வச்சுருக்கோம்.
ஃபோன் வச்சு இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் வச்சு அழ வச்சுருக்கீங்க.
ஹாய், நம்ம இப்போ நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லெகின்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ லெகின்ஸில் நம்மகிட்ட 2 வே 4 வே ரெண்டு டைப்பான லெகின்ஸுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ இது நம்ம பார்க்க போகிறது 2 way leggings. So 2 way leggings ரொம்ப சூப்பரான ஒரு குவாலிட்டியில் இருக்கும். ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு இதாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 80 ரூபா தான். XL XXL ரெண்டு சைஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கனாலே நீங்களே தெரியும், உங்களுக்கே தெரியும். ஸோ இதுலேயுமே 30+ கலர்ஸ். ஸோ எக்கச்சக்கமான கலர்ஸ் நம்மகிட்ட இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது. ஸோ மெயின் கலர்ஸ்னு பார்த்தீங்கன்னா white, black, red, navy blue, sandal, இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ இந்த இது பார்த்தீங்கன்னா வெறும் 2 வே லெகின்ஸ் தான். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா 4 வே லெகின்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா தெரியும் 4 வே லெகின்ஸ். ஸோ இது நல்லா நல்லா ஸ்ட்ரெச்சபிளாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், நம்ம வீடியோவில் இழுத்து காட்டுறப்பே தெரியும், சூப்பரான ஒரு அழகாக இருக்கும். ஸோ இந்த 4 வேலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம பார்க்குறது வந்து ankle fit leggings. So ankle fit leggings நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ ரெகுலர் லென்த் லெகின்ஸும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ ஆங்கிள் ஃபிட் பார்த்தீங்கன்னா L, XL, XXL மூணு சைஸுமே கிடைக்கும். ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 150 ரூபா. ஸோ ரெகுலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் 165 ரூபா. XL, XXL ரெண்டு சைஸுமே நம்மகிட்ட இருக்குது.
இந்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம பட்டியாலா கலெக்ஷன்ஸ். ஸோ பட்டியாலா பார்த்தீங்கன்னாலே தெரியும் எந்த அளவுக்கு நமக்கு எலாஸ்டிக் வந்து நல்லா ஸ்ட்ரெச்சபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சைஸுமே ரொம்ப சூப்பராக தாராளமாக இருக்கும். ஸோ XL double XL ரெண்டு சைஸ் இதில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது, நிறைய இருக்குது. ஸோ மெயின் கலர்ஸ்ன்னு நான் சொன்ன மாதிரி white, black, sandal, navy blue, red. So நிறைய கலர்ஸ் இருக்குது. ஸோ நம்ம மேலே அடுக்கியிருக்க எல்லா கலெக்ஷன்ஸுமே பார்த்தீங்கன்னா நமக்கு பட்டியாலா தான். ஸோ பட்டியாலாவில் எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. ஸோ இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் 110 ரூபா தான். XL double XL வந்து 110 ரூபா, ட்ரிபிள் XL வந்து 120 ரூபா. ஸோ நம்ம இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்ஸு, லேடிஸ்க்கு ஸோ எல்லா கலெக்ஷன்ஸுமே பார்த்தோம். ஸோ நெக்ஸ்ட் பார்க்குறதுனா நம்மகிட்ட இன்னர் வேர்ஸ் ஐட்டம் மட்டும் இல்லைங்க, எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ இன்னர் வேர்ஸில் பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கான இன்னர் வேர்ஸ், ஜென்ஸு, கிட்ஸ் எல்லாத்துக்கான இன்னர் வேர்ஸ் இருக்குது. ஸோ லேடிஸ்க்கான இன்னர் வேர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 25 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. ஸோ பேண்டிஸ்லாம் 25 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்கில் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட பிராண்டட் ஐட்டம் பார்த்தீங்கன்னா பிருத்திவி, பூமெக்ஸ் அந்த மாதிரியான ஐட்டங்களும் நம்மகிட்ட எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ ப்ரீஃப்லாம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ரேட் கம்மியிலேருந்து இருக்குது. ப்ரீஃப் இருக்குது, ட்ரங்க்ஸ் இருக்குது, வெஸ்ட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சமாக தான் காட்டியிருக்கோம். ஏன்னா இன்னும் நிறைய இருக்குது. டாப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே காட்டினா வீடியோ ரொம்ப லென்த் ஆயிரும். ஸோ நம்மளாலே பார்க்க முடியாது. அப்படின்னால நம்ம என்னென்ன கலெக்ஷன்ஸ் முக்கியமான கலெக்ஷன்ஸோ ஸோ அது மட்டும் தான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம KM சாரீஸை டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். ஸோ டேரெக்டாக வர முடியாதவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you.